கோமாதாவின் 108 நமஹ தினமும் கேட்பதன் மூலம் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், செல்வம் பெருகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஓம் கோமாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண வல்லபாயை நமஹ. ஓம் கிருஷ்ணாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பாரிஜாதாயை நமஹ. ஓம் கிருஷ்ண பிரியாயை நமஹ. ஓம் கிருஷ்ண ரூபாயை நமஹ. ஓம் கிருஷ்ண பிரேம விவர்தின்யை நமஹ. ஓம் கமனீயாயை நமஹ. ஓம் கல்யாண்யை நமஹ. ஓம் கல்யவந்திதாயை நமஹ. ஓம் கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை நமஹ. ஓம் திவ்யகல்பசமன்கிருதாயை நமஹ. ஓம் க்ஷீரார்ணவசம்பூதாயை நமஹ. ஓம் க்ஷீரதாயை நமஹ. ஓம் க்ஷீரரூபிண்யை நமஹ. ஓம் நந்தாதிகோபவృதாயை நமஹ. ஓம் நந்தின்யை நமஹ. ஓம் நந்தனப்ரதாயை நமஹ. ஓம் பிரம்மாண்ட தேவவ்ருதாயை நமஹ. ஓம் பிரம்மானந்த விதாயின்யை நமஹ.
ॐ सर्वधर्मस्वरूपिण्यै नमः। ॐ सर्वभूतवनाविनुदायै नमः। ॐ सर्वधारै नमः। ॐ सर्वमोददायै नमः। शिष्टेष्टात्यै नमः। शिष्टवरदायै नमः। सृष्टिस्थितिलयात्मिकायै नमः। सुरभ्यै नमः। सौरभियै नमः। सुरासुरनमस्कृतायै नमः। सिद्धिप्रदायै नमः। सिद्धविद्यायै अभीष्टवरसिद्धिवर्षिण्यै नमः। जगत्तिदायै ब्रह्मबुद्ध्यै गायत्र्यै यगायिन्यै गन्धर्वादिसमाराध्यै यज्ञाङ्कायै यज्ञफलप्रदायै।
ॐ यज्ञेष्टै नमः। ॐ यज्ञरूपिण्यै नमः। ॐ हव्यद्रव्यप्रदायै नमः। ॐ श्रीदायै नमः। स्तव्यभव्यक्रमोज्ज्वलायै नमः। बुद्धिदायै नमः। बुद्धयै नमः। धनधान्यविवर्तिन्यै नमः। यशोदात्यै नमः। सुयशपूर्णायै नमः। यशोदानन्दनवर्तिन्यै नमः। धर्मज्ञायै नमः। धर्मविभवायै नमः। धर्मरूपदरोरुहायै नमः। इष्टपादोदवप्रत्यायै नमः। वसिष्ठपूजितायै नमः। विशिष्टपूज्यायै नमः। शिष्टायै नमः। शिष्टेष्टायै नमः। शिष्टकामधुके नमः।
ஓம் திலீபசேவிதாயை நமஹ. ஓம் திவ்யாயை நமஹ. ஓம் குரப்பாவித விஷ்டவாயை நமஹ.
ரத்னாகரசமுத்பூதாயை நமஹ. ரத்னதாயை நமஹ. சுக்ரபூஜிதாயை பீயூஷவர்ஷிண்யை நமஹ. புண்ணியாயை புண்ணியாபுண்ணியஃபலப்பிரதாயை அபயப்பிரதாயை பராமோதாயை கிருததாயை கிருதசம்பவாயை கார்த்தவீர்யார்ஜுனமிருததவே ஹேதுகசந்ததாயை ஜமதக்னிகிருதாஜஸ்ரசேவாயை சந்துஷ்டமானசாயை ரேணுகாசேவிதாயை பாதரேடுபாவிதபூதபாயை சௌத்சாயை.
ஓம் மத்சகாராதிபாவிதாயை நமஹ. ஓம் பக்தவத்சலாயை நமஹ. ஓம் விருஷதாயை நமஹ. ஓம் கிருஷிதாயை நமஹ. ஹேமசிருங்காக்ரதசோபனாயை நமஹ. த்ரைலோக்யவந்திதாயை நமஹ. பவ்யாயை நமஹ. பாவிதாயை நமஹ. பவனாசின்யை நமஹ. புக்திமுக்திப்ரதாயை நமஹ. காந்தாயை நமஹ. காந்தாஜனசுபம் கர்த்யை நமஹ. சுரூபாயை நமஹ. பகுரூபாயை நமஹ. அச்சாயை நமஹ. கற்பூராயை நமஹ. கபிலாயை நமஹ. அமலாயை நமஹ. சாதுசீதாயை நமஹ. சாதுரூபாயை நமஹ. சாதுபృந்தனவிதாயை நமஹ. சர்வவேதமயை நமஹ. சர்வதேவஸ்வரூபாயை நமஹ. பிரபாவத்யை நமஹ. ருத்ரமாத்ரை நமஹ. ஆதித்யாருஹோதித்யை நமஹ. மகாமாயாயை நமஹ. மகாதேவாதிவந்திதாயை.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? KYR ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.